அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் தமிழகத்தில் பொங்கல்னாவே ஜல்லிக்கட்டு தான் அதனால் இன்றைக்கூட சூரியூரில் மிக சிறப்பாக இந்த ஜல்லிக்கட்டு நடைபெற்று கொண்டிருப்பது மிக்க மகிழ்ச்சி அதே போல் அலங்கன்னூர் ரவணியாபுரம் பாலம் எல்லாமே நடந்துட்டு இருக்குது ரொம்ப மகிழ்ச்சிங்க அதனால் ஜல்லிக்கட்டு இந்த ஆண்டு மிக அதிகமாக நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது காரணம் கடந்த ஆண்டு தேர்தல் நடத்தை விதிகள் இருந்ததுனால நிறைய ஜல்லிக்கட்டு நடத்த முடியல இந்த ஆண்டு எல்லா ஊர்லேருந்து விண்ணப்பங்கள் நிறைய கொடுத்துட்ருக்காங்க அரசு அதை வேகமாக பரிசீலனை செய்து ஐந்து நாட்களுக்கு முன்னதாகவே ஜல்லிக்கட்டுக்கான அனுமதி கொடுக்கணும்னு கேட்குறோம் ஆன்லைன் டோக்கன் இல்லாமல் பல இடங்கள் அப்படிதான் நடக்குது அதுக்கு எனக்கு நன்றி சந்தோஷம் போல் ஆன்லைன் இல்லாமல் பாரம்பரிய முறைப்படி நடக்க வேண்டும் என்று நான் இந்த கேட்டுக்கொள்கிறேன் இன்றைக்கி நம்ம மாடு சூரியூரில் மிக சிறப்பாக வெற்றி பெற்றது மகிழ்ச்சி நாளைக்கு அலங்காநல்லூரில் என்னுடைய ரெண்டு மாடுகள் பங்கேற்கிறது நன்றி வணக்கம் ஆமா சொல்லி சொல்லி பண்ணிட்டாங்க இல்லை இப்ப இல்லை நிறைய நிறைய இடங்களில் இப்போ ஆன்லைன் இல்லாமல் பாரம்பரிய முறைப்படி நடத்துறாங்க அப்படியே தொடர்க தொடரணுன்றதான் எங்களுடைய கோரிக்கை ஒரு சில இடங்கள் இருக்கு அதையும் அரசு கவனிக்கணும் ஏற்கனவே நம்ம கவனம் ஜல்லிக்கட்டு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டதுங்க ஜாதி மதம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட விழா